கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கிருபையின் கரங்களினாலே ஏந்தி பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து கொண்டார். நம் வாழ்க்கையிலே வருகிறதான எல்லா இடர்களிலும் வேதனை சோதனைகளிலும் அவர் நமக்கு துணையாய் இருந்தார். நினைத்து பாருங்கள், எத்தனை நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு செய்திருக்கிறார் என்று எண்ணி பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் நம் வாழ்நாளிலே செய்து வருகிறார். இனி வரும் நேரங்களிலும் கூட அவருடைய கிருபை நம்மளோடு கூட, நம் குடும்பத்தாரோடு கூட, நம் சன்னதியாரோடு கூட இருக்கும் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு அவரை தொழுது கொண்டு அவரை வணங்கி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று பார்ப்போமா? இந்த மாதம் ஏழாவது நாளை காண அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கும் என்று இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட பேசுகிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு ராஜாவாக சவுலை அபிஷேகப்படுத்தியிருந்தார். ஆனால் சவுல் கர்த்தருடைய பார்வையிலே அவருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளாமல் இருந்ததினாலே மற்றொரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஈசாயின் வீட்டிற்கு சாமுவேலை அனுப்புகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் வீட்டிலே சென்று, உங்க வீட்டில் இருக்கும் பிள்ளைகளை யாராவது ஒருவரை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ண என்னை அனுப்பியிருக்கிறார், உன் பிள்ளைகளை அழைத்து என்னிடம் கொண்டு வா என்று சொல்லும் பொழுது ஏழு பிள்ளைகள் வீட்டிலே இருக்கிறார்கள். அந்த ஏழு பிள்ளைகள் மிகவும் அழகுள்ளவர்களாக, கம்பீர தோற்றமுள்ளவர்களாக, ராஜாவுக்கு ஏற்ற தகுதி உள்ளவர்களாக சாமுவேல் பார்வையிலே காணப்படுகிறார்கள். ஒவ்வொரு தலையின் மீதும் கர் சாமுவேல் கை வைக்கும் பொழுது கர்த்தர் இவனல்ல இவனல்ல என்று தள்ளிவிடுகிறார். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீயும் முகத்தை பார்க்கிறார், நானோ உள்ளம் தெரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாக இருக்கிறேன் என்று சாமுவேலுக்கு சொல்லி, ஏதோ மற்ற இதை இவர்களை காட்டிலும் இன்னொரு பிள்ளையா உங்களிடத்தில் இருக்கிறார்களா என்று கே ஈசாயை கேட்கும்போது ஈசாயின் கடைசி மகன் தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான், அவன் வனாந்தரத்திலே இருக்கிறான் என்று சொல்லியிருக்க சொல்லுகிறார். அதை கேட்ட சாமுவேல் அவனை அழைத்து வாங்கள் அப்படின்னு சொல்லி சா சாமுவேல் தாவீதை பார்க்கும்போது மிகவும் சிறியவனாக, இளம் வயது உள்ளவனாக காணப்படுகிறான். கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டு, இவன்தான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக நான் தெரிந்து கொண்டவன், என் இருதயத்துக்கு ஏற்றவன் இவன்தான் என்று வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்க்கும் போதும் கூட கின்னார வாசித்து தேவனை துதித்து கொண்டு மகிமைப்படுத்தி கொண்டு தாவீது வாழ்ந்து வந்தார். அந்த தூய்மையான அந்த பயபக்திக்குரிய இருதயத்தை கர்த்தர் பார்த்து சிறியவனாய் இருக்கும் பொழுதே ராஜாவாக தாவீதை அபிஷேகப்படுத்துகிறார். இப்படி தாவீதை அபிஷேகப்படுத்தி இஸ்ரவேல் மக்களுக்கு ராஜாவாக நிறுத்தும் பொழுது ஒரு சமயம் இதோ கோலியாத் என்ற கர்ஜிக்கும் சிங்கம் போல தோற்றமுடைய ஒரு மகன் வந்து இஸ்ரவேல் மக்களை மிகவும் கேவலமாக அலட்சியமாக திட்டுவான். ஏனென்றால் யார் எனக்கு என்கிட்ட வந்து சண்டை போடுவது? அப்படி சண்டை போட்டால் நான் ஜெயித்தால் உங்களுக்கு நான் அடிமையாயிருப்பேன். ஆனால் நீங்கள் ஜெயித்தீர்கள், நான் ஜெயித்தீர்கள் என் நீங்கள் ஜெயித்தீர்கள் என்றால் நீங்கள் எனக்கு அடிமைகளாய் இருக்க வேண்டும். இதோ நான் ஜெயிக்கும்போது நீங்கள் எனக்கு அடிமைகள், நீங்கள் ஜெயிக்கும்போது நானும் என் பிள் என்னுடைய ஜனங்களும் அடிமைகள் என்று சவால் விட்டு பேசுகிறான். இதை கண்ட தாவீது மிகவும் கோபமடைந்து, இதோ நான் செல்லுகிறேன் அவனிடத்திலே போர் செய்வதற்கு என்று ராஜாவினிடம் சொல்லுகிறான். ஆனால் ராஜா தடுத்துகிறார் தடுத்துகிறார் உன்னால முடியாது மகனே, நீ சிறியவனாய் இருக்கிறாய் என்று சொல்லி இருக்கிறார். ஆனாலும் கூட கர்த்தருடைய நாமத்தின் மீது ஆம் தாவீது நம்பிக்கை வைத்து நம் கோலியாத்தினிடத்திலே வருகிறான். இதோ நீ சிறு பையனாய் இருக்கிறாயே என்று கோலியாத் தாவீதை பார்த்து அலட்சியம் செய்கிறான். இதை கண்ட தாவீது, நீ நிந்திக்கிற சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உன்னிடத்திலே போர் செய்ய வந்திருக்கிறேன் என்று தேவனை மகிமைப்படுத்துகிறான். தேவனை முன்னாடியாய் நிறுத்தி அவன் செல்லும் பொழுது ஒரு சிறு கூழாங்கல்லினால் அந்த கம்பீர தோற்றமுள்ள யுத்த வீரனை அடித்து நொறுக்கி போடுகிறான். யுத்த வீரனுடைய பட்டயத்தை எடுத்தே அவனுடைய சிர சிரசை சிரசேதம் பண்ணுகிறான். எத்தனை வல்லமை ஒரு சிறு பையனுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எண்ணி பாருங்கள். நீங்களும் கூட சோர்ந்து போன நிலைமையிலே நான் என்ன செய்ய முடியும், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, மன்ன மனுஷர்களுக்கு முன்பாக நான் அலட்சியமாக்கப்பட்டவன், ஆஃபீஸிலேயும் நான் ஒதுக்கப்பட்டவன், செய்ய வேலை செய்யும் எல்லா இடத்திலேயும் நான் கீழ்த்தரமானவன் என்று எண்ணுகிறாயா? இல்லை, கர்த்தர் பார்வையிலே நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று அறிந்து கொள்ளுங்கள். விசேஷித்தவர்களாய் காணப்படுகிற உங்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். உங்களுடைய இருதயத்தின் ஆசைகள், நினைவுகள், யோசனைகள் எல்லாம் கர்த்தருடைய பாதத்திலே பாதத்திலே வைத்து விடுங்கள். அவர் பொறுப்பெடுப்பார். அவர் உங்களை உயர்த்துவார். அவர் உங்களை மகிமைப்படுத்துவார். இன்று முதற்கொண்டு தேவனுக்கு முன்பாக பயபக்திக்குரியவர்களாய் அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவர் கைக்குள்ளே அடங்கி நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்றால் பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஜெயித்து கெம்பீரத்தோடு கடந்து வருவீர்கள். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.